இன்னைக்கு காலையில் சமூக வலைதளத்தில் வெளிவந்த ஒரு காணொலி, அதை பார்த்து வந்து எல்லாருமே மிகப்பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா நம்ம சினிமாவில் மட்டுமே பார்த்த ஒரு கிரைம் சீன், ஒரு குற்ற சம்பவம், அதை வந்து நம்ம இன்னைக்கு சிசிடிவி மூலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்து வயது குழந்தை பள்ளி விட்டு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து நடந்து போய்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாரு. அந்த குழந்தைகிட்ட ஏதோ பேச்சு கொடுக்குறாரு. அந்த குழந்தையை தாண்டி போகிறாரு. திடீர்னு பார்த்தா டப்புன்னு அந்த குழந்தையோட வாயை பொத்தி அப்படியே கை காலெல்லாம் இறுக்கி கட்டிப்பிடிச்சி ஒரு புதற்குள்ளே தூக்கிட்டு போகிறார். அந்த பத்து வயது பெண் குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த பெண் குழந்தை எப்படியோ அந்த கைவன் கிட்டேருந்து வந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. அந்த பெண் குழந்தையோட உயிருக்கு வந்து எந்த ஆபத்தும் நேரலை. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அதற்கு பிறகு அவங்களுடைய பெற்றோர்கிட்ட சொல்லி அவங்க காவல்துறையிலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. இதில் மிக அதிர்ச்சிகரமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குற்ற சம்பவம் நடந்து ஐந்து நாட்கள் ஆகிறது. ஐந்து நாட்களாக இதுவரை அந்த குற்றவாளி பிடிபடவே இல்லை. இப்போ ஐந்து நாட்களாக காவல்துறையால் இந்த குற்றவாளியை அடையாளம் காண முடியவில்லை, அந்த குற்றவாளியை கைது செய்யவில்லை. அப்படிங்கிற போது அந்த குற்றவாளி இன்னும் அந்த ஊருக்குள்ள சுதந்திரமாக சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் அர்த்தம். இத்தனைக்கும் சிசிடிவி ஆதாரம் இருக்கு. அதை வைத்து காவல்துறை விசாரணை நடத்தினால் அவங்களால பிடிக்க முடியல அப்படின்னு சொல்ற எந்த காரணத்தையும் நம்மளால ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு மாபெரும் குற்றம். அதை பார்க்குற போது நம்மளுக்கே பதபதப்பா இருக்கு. நம்மளுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்து அந்த குழந்தைக்கு இப்படி ஒன்று நடந்தது அப்படின்னா நம்மெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணுவோம்? அதை வந்து பார்க்குற போது நம்மளுக்கு எவ்வளவு நெஞ்சம் கொதிக்கும். அப்படித்தான் இருக்கு இந்த பெண் குழந்தைக்கு நடந்த விஷயம். ஆனால் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இப்படி ஒரு ஆதாரம் இருக்கிறதுக்கு அப்புறமும் காவல்துறை அந்த குற்றவாளியை கைது செய்யலை அப்படிங்கிறது அந்த குழந்தையுடைய உயிருக்கு எவ்வளவு ஆபத்துன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியில வந்திருக்கு. இந்த சிசிடிவி காட்சிகள் அந்த குற்றவாளியும் பார்க்கக்கூடும். அப்படி பார்த்தா அப்படின்னா எங்க அந்த குழந்தை தன்னை காட்டி கொடுத்து விடுமோ என்ற அச்சத்தில் அந்த குழந்தையுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்ததுன்னா யார் பொறுப்பாவாங்க? அந்த குழந்தைக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கிறது? தமிழக காவல்துறை செயலிழந்து விட்டது அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லும் போதெல்லாம் நீ வந்து உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகாரை பாரு, குஜராத்தை போய் பாரு, உன் குழந்தையும் உன் பொண்டாட்டியும் நீ வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பிச்சு ஒரு அஞ்சு நாள் இருக்க வச்சிருவியா? இப்படியெல்லாம் வந்து திமுக உடன்பிறப்புகள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் தானே நடந்துகிட்டு இருக்கு, நம்ம கண்ணு முன்னாடி தானே நடந்துகிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு திரும்ப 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 நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிற போதெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே நடக்காத மாதிரி இவங்கெல்லாம் கடந்து போறாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு ஏன் சொல்றோம்? ஒரு சாதாரண கிரைம் நடக்குது, ஒரு டாஸ்மாக் பார்ல ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, அதுல ரெண்டு பேர் பாட்டில் எடுத்து மண்டையில் அடிச்சுக்கிறாங்க, அதுல ஒருத்தர் இறந்து போயிட்டான்னா அது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில வராது. ஏன்னா அது வந்து ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக ஒரு கைகலப்பு நடக்குது, அதுல ஒருத்தர் மரணிக்கிறார். ஆனா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்ற சம்பவங்கள் திட்டம் போட்டு செயல்படுத்தக்கூடியவை. இந்த குற்ற சம்பவத்தையே எடுத்துக்கோங்களேன், அவன் தெளிவா திட்டம் போடுறான், யாருமே இல்லை அப்படிங்கிறத கண்காணிச்சுக்கிறான், அந்த வழியா அந்த குழந்தை வர்றதை அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான், யாருமே இல்லை யாருமே பார்க்கல அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு அந்த குழந்தைய பாலியல் ரீதியாக துன்புறுத்தியிருக்கான். இது வந்து திட்டம் போட்டு செய்யக்கூடியது, இதுதான் ஆபத்து. இந்த மாதிரியான குற்ற சம்பவங்களை தான் நம்ம திரும்ப திரும்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்றோம். எத்தனை கொலைகள், எத்தனை கூலிப்படை கொலைகள், பாலியல் ரீதியான துன்புறுத்தல் எவ்வளவு தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. சின்ன குழந்தையிலிருந்து எண்பது வயசு மூதாட்டி வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எல்லா எதிர்க்கட்சிகளும் இங்க வந்து தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாத ஒரு விஷயம் இருக்கு. இந்த குற்ற சம்பவம் நடந்து ஐந்து நாட்கள் ஆயிருச்சு. ஏற்கனவே திமுக அரசு மேல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படியெல்லாம் நம்ம வந்து விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் கண்டிப்பா முதல்வருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்படி ஒரு குற்ற சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு உளவுத்துறை முதல்வருக்கு தகவல் தெரிவிக்காதா? இந்த விஷயம் வெளியில வந்து நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இதை வந்து எதிர்க்கட்சிகள் பூதாகரமா மாத்துவாங்க, அவங்க அதை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஆட்சிக்கு சிக்கல் அப்படிங்கிறது முதல்வருக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா? ஆனா இது எல்லாம் தெரிந்தும் ஐந்து நாட்களாக இவர்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை என்றால் இந்த அரசாங்கமே செயலிழந்து விட்டது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு காட்டுது. இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டே இருக்கு. உண்மையிலேயே வந்து பெண்கள் பாதுகாப்பிலும் குழந்தைகள் பாதுகாப்பிலும் இந்த அரசாங்கத்துக்கு அக்கறை இருந்தால் இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? இப்படி ஒரு குற்ற சம்பவம் நடந்தது தெரிஞ்ச உடனே இதற்கென்று தனிப்படை அமைத்து அந்த குற்றவாளியை எப்படியாவது கைது பண்ணியிருக்கணும். ஆனா இவங்க வந்து இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம், இதை எப்படி மூடி மறைக்கலாம், இதையே தான் வந்து இந்த அரசாங்கம் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காவல்துறை என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனா காவல்துறை எங்க செயல்படுறாங்க தெரியுமா? கருணாநிதியுடைய சிலையின் மேல் ஒருத்தர் வந்து கருப்பு பெயிண்ட் ஊத்திட்டாருன்னு அவரை வந்து சிசிடிவி காட்சியெல்லாம் வச்சு தனிப்படை அமைத்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு வயசு எழுபத்தி ஏழு.
சமூக வலைதளங்களில் திமுகவை யாராவது விமர்சிச்சா உடனே அவங்கள போய் நைட்டோட நைட்டாக கைது பண்ணுறது, அவங்க மேலே வந்து ஒன்றுக்கு ரெண்டு வழக்கு மூணு வழக்கு போடுறது, அவங்களுக்கு ஜாமீனே கிடைக்காம பார்த்துக்கிறது. ஆனால் இப்படி குற்ற சம்பவம் செய்கிறவன்லாம் வெளியில சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கான். உண்மையிலேயே காவல்துறை இவங்க மேலதான் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் இந்த காவல்துறை யாரை டார்கெட் பண்றாங்க, யாருக்கு கீழே வேலை பார்க்குறாங்க, யாருடைய அதிகாரத்தின்படி செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு இங்கே கேள்விக்குறியா இருக்கு. மக்களை காப்பாற்றுவதற்காக செயல்பட வேண்டிய காவல்துறை இன்னைக்கு திமுக அப்படிங்கிற ஒற்றை கட்சிக்காகவும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பவர் சென்டர்ஸ் அதிகார மையங்களுக்காகவும் மட்டுமே வேலை பார்க்குறாங்க. அதனால தான் இந்த மாதிரியான குற்ற சம்பவங்களில் குற்றவாளிகளை அவர்களால் பிடிக்க முடியல. இந்த சம்பவம் தொடர்பாக எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். காவல்துறையை கண்டித்திருக்கிறார்கள். காவல்துறை இனியும் தாமதிக்காமல் உடனடியாக குற்றவாளியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு திட்டம் போட்டு ஒருத்தன் வந்து ஒரு பெண் குழந்தையை நாசம் பண்றான் அப்படின்னா அவன் ஏற்கனவே ஏதாவது தப்பு பண்ணியிருக்கானா, அவன் வெளியில இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவனுடைய வக்கரம் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணிட்டான். அப்போ எப்படி இருந்தாலும் காவல்துறையை நம்மளை கைது பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்சவன் மேற்கொண்டு தப்பு பண்ணலாம். அப்ப யாராவது பாதிக்கப்படலாம். அப்ப அந்த மாதிரியான பாதிப்புகளை தடுப்பதற்காக காவல்துறை உடனடியாக விரைந்து செயல்பட வேண்டும். அதைத்தான் நம்ம இங்க வந்து கோரிக்கையா வைக்கிறோம். annamalai அவர்களும் அதான் சொல்லியிருக்காரு, இப்படி ஒரு குற்றவாளி வெளியில இருக்கிறது மிக மிக ஆபத்தானது, அவன் மேலும் பல குற்றங்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால உடனடியாக அவனை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசுக்கு நம்மளும் அதே வேண்டுகோளை தான் வைக்கிறோம். காவல்துறையை சுதந்திரமா செயல்பட விடுங்க. இந்த அதிகார மையங்களுக்காகவும் எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காகவும் காவல்துறையை பயன்படுத்தாதீங்க. உண்மையான குற்றவாளிகளை கைது செய்து மக்களை காப்பாற்றுவதற்கு, மக்களை பாதுகாப்பதற்கு காவல்துறையை பயன்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. தவறுகளை நடக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்க ஆட்சி தான் சிறந்த ஆட்சி, இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதல்வர் நாங்க தான், நீங்க போய் குஜராத்தை போய் பாரு, பீகாரை போய் பாருன்னு இப்படியெல்லாம் வந்து நீங்க பேசணுங்கிற அவசியம் இல்லை. காவல்துறை சிறப்பாக செயல்பட்டிருந்தால் யாருமே உங்களை கேள்வி கேட்க போறதில்லை. ஆனா இங்க அது நடக்கல. காவல்துறை செயலிழந்திருக்கிறது, இந்த அரசாங்கம் செயலிழந்திருக்கிறது. உளவுத்துறை என்ன செய்யறாங்கன்னு தெரியல. இதுவெல்லாம் முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா? அதுவும் எங்களுக்கு தெரியல. நன்றி.